Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி.
Sir, welcome to weekly round up show. நிறைய கேள்விகள் இருக்கு சார்.
ஓகே,
நம்ம கடந்த வாரம் market எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பேசிட்டு நம்ம நேயர்களோட கேள்விகளுக்குள்ள போகலாம் சார்.
கடந்த வாரத்தோடைய market அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா நம்ம வந்து இந்த இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு இலக்கை வந்து தாண்ட முடியாமல் அங்கேருந்து கரெக்ட் ஆகி மறுபடியும் twenty four six seventy seven seven hundred லெவல்ஸை வந்து டெஸ்ட் பண்ணி இந்த ரேஞ்சுக்குள்ளார தான் இந்த வாரம் முழுக்கதாக வந்து நம்ம ட்ரேட் பண்ணிகிட்டே இருந்தோம். வர்த்தகம் நடந்திருக்கக்கூடியது அப்படின்னா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இருக்குது. அந்த லெவல் போய் அந்த ஒரு செல் டவுன் இது ஏற்கனவே வந்து எயிட் நைன்டீன்த் டுவெண்ட்டியத் அன்னைக்கு, அதாவது பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி நடந்த ஏறக்குறைய அதே நிகழ்வு தான் இப்போதையும் நடந்திருக்கு, கடந்த வாரத்திலையும் நடந்திருக்கு. ஸோ அதே சப்போர்ட் லெவலுக்கு வந்து திருப்பியும் பவுன்ஸ் ஆகி மறுபடியும் அந்த twenty four eight hundred, twenty four eight twenty, twenty four seven seventy இந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து எண்ட் ஆஃப் டே வந்து க்ளோஸ் செய்கிறதாக நம்ம பார்த்தோம். ஸோ இந்த கடைசி வாரம், மே மாதத்துடைய கடைசி வாரம் வந்து பெரிய இவெண்ட்ஃபுல்லாக நடக்கவில்லை. பட் நமக்கு முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பாயிண்ட் என்னென்னா, அந்த இருபத்தி ஐந்தாயிரம் புள்ளிகள் வந்து இல்லை இருபத்தி ஐந்தாயிரத்துக்கு அறுபத்தி அறுபத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு இலக்கு வந்து மிகவும் ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ். அங்கே வந்தால் செல்லிங் ப்ரெஷர் நமக்கு மறுபடியும் மறுபடியும் வந்து கொண்டே இருக்கிறது. ஸோ அதை தாண்டுற வரைக்குமே நமக்கு இந்த சந்தையின் ஏற்றம் வந்து அது சந்தையின் ஏற்றத்துக்கு இது ஒரு தடையாக இருக்கும் இந்த லெவல்.
சார், என் விஜய கீர்த் அப்படிங்கிற நேயர் என்ன கேட்டிருக்காருன்னா, Dabur is coming on high delivery and short build up, how to understand this aspect அப்படின்னு கேட்டிருக்காரு sir.
Okay, high delivery and short பில்டப்னா இப்போ கேஷ் செக்மெண்ட்ல வந்து high delivery they've taken, that means more than seventy one percent, அதாவது எழுபது சதவீதத்துக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நாளுடைய வர்த்தகம் அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக்ல வந்து டெலிவரி எடுத்திருக்காங்க. So it's not an intraday transaction. பொதுவாக டெலிவரி அவ்வளோ ஹையாக வரும்போது அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிரேட் ஸ்டாக், அதை மக்கள் வந்து either short term or medium டேர்முக்கு வந்து அதை ஹோல்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் அந்த ஹை டெலிவரி ட்ரேட்ல வந்து அது அது வந்து எடுக்கிறாங்க. நான் ஷார்ட் பில்டப்ல வரும்போது எதுக்காக ஷார்ட் பில்டப் வருதுன்னா, அந்த மாதத்தோடைய எக்ஸ்பைரி அருகிலே வரும்போது, எக்ஸ்பைரி டேட் எஃப்என்ஓ கான்ட்ராக்டோட எக்ஸ்பைரி டேட் அருகில் வரும்போது சில நேரங்களில் இல்லை ரிசல்ட் வருகின்ற காரணத்தில் இல்லை எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் சிலவற்றை வந்து அந்த குறிப்பிட்ட பங்குக்கு பாதிப்பு தருகின்ற முறையில் ஒரு சில ஃபேக்டர்ஸ் இருக்கலாம், இல்லை அந்த மாதிரி சூழல்கள் வந்து அமையலாம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஸ்டாக் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் ப்ரைஸ் இன்க்ரீஸ் வந்து டெஃபினட்டாக நமக்கு இருக்கு, அது ஏறும். பட் தற்காலிகமாக ஒரு சரிவை சந்தித்தால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றதே ஹெட்ஜ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அது ஹை டெலிவரி அண்ட் ஷார்ட் பில்டப்ல வரும். ஸோ ஷார்ட் பில்டப்னா ஷார்ட் பொசிஷன் வந்து பில்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை டாவூரோடைய ஸ்டாக் வந்து சரிவு சந்தித்தால் ஏதாவது ஒரு காரணத்தினால, நமக்கு தெரியும் தெரியாம இருக்கலாம், இல்லை we may be expecting some bad news அப்படின்னு கூட சில செக்டர்ஸ் செக்டரல் நியூஸ் வந்து வரும்பொழுது நெகட்டிவ் நியூஸ் வருகிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கும்பொழுது இந்த விலை சரிவு வந்து தற்காலிகமாக தற்காலிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் டெஃபினட்டாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலை வந்து short build up, short position build பண்ணுவாங்க. ஹை டெலிவரி வந்து கேஷ்ல எடுப்பாங்க. ஸோ நெட் ஆன் நெட் இப்போ விலை ஏற்றம் அந்த பங்குக்கு நடந்துச்சுன்னா அந்த ஹை டெலிவரி வந்து உங்களுக்கு ரிவார்டிங்காக இருக்கும். அதே சமயத்தில் விலை சரிவு ஏதாவது ஒரு காரணத்தினை காரணமாகி அந்த விலை சரிவு நடந்தால் அந்த ஷார்ட் பொசிஷன் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். டெம்பரரி லாஸ் ஆஃப்செட் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஒரு ஹெட்ஜ் மாதிரி அந்த ஷார்ட் பில்டப் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் ஹை டெலிவரி அண்ட் ஷார்ட் பில்டப்புடைய புரிதலாக நம்ம இருக்க வேண்டும்.
சார், வருண் எம் அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா please explain what is cash segment அப்படிங்கிறத கேட்டிருக்காரு சார்.
ஓகே, சந்தையில் வந்து ஈக்விட்டி மார்க்கெட் இல்லை நம்ம ட்ரேடிங் மார்க்கெட் இல்லை ஸ்டாக் மார்க்கெட் அப்படின்னு சொல்லும்போது அதில் வந்து முக்கியமாக மூன்று செக்மெண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். டெக்னிக்கலி வந்து அந்த மூன்றாவது செக்மெண்ட் வந்து இப்போ வந்து அவ்வளோ தூரம் பயன்படுத்த பயன்படுத்துறது கிடையாது. பட் முக்கியமாக அதில் அட்டாச் ஆகக்கூடியது மூணு segment. First segment in that is called the cash segment. Cash segment அப்படின்னா நீங்கள் பங்குகளை முழு விலையை கொடுத்து அது டெலிவரிக்காக வாங்குவது. டெலிவரி அப்படின்றதுனால நீங்கள் வந்து உங்கள் டிபி அக்கௌண்ட்ல வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்டாக் எக்ஸ் ஒய் இசட் ஸ்டாக்கை வந்து நீங்கள் அதுக்கு நூறுரூவா விலை அப்படி இருந்ததுன்னா நான் பத்து ஷேர் வாங்குறேன் அப்படின்னா அந்த பத்து ஷேர் வாங்கக்கூடிய அந்த நூறுரூவா ஒரு ஷேருக்குள்ள அந்த விலையை கட்டி ஒரு தரகர் மூலமாக அந்த டெலிவரி எடுத்துக்கொண்டு, அதாவது physical delivery of stocks through your demat account, அந்த குறிப்பிட்ட பங்கை வந்து நம்ம வாங்குவது கேஷ் செக்மெண்ட்ல வாங்குறோம். இதே சமயத்தில் இன்ட்ராடே பொசிஷன்ஸ் வந்து ட்ரேட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட பங்குடைய விலை வந்து இன்றைய தினம் வந்து பத்து சதவீதம் ஏறக்கூடியது, இல்லை அஞ்சு சதவீதம் ஏறக்கூடியது, இல்லை நல்ல ரிசல்ட் தருகிறது. ஸோ இன்ட்ராடே அதாவது ஒரு நாளுக்குள் ஒரு வர்த்தக நாளுக்குள் அந்த விலை ஏறுமானால் டெஃபினட்டாக வாங்கி விற்கிறதும் அந்த குறிப்பிட்ட ஸ்டாக்ல வந்து நம்ம வாங்கி அது விலை ஏற்றம் நடந்த உடனே விற்கிறதும் அது அந்த லாபத்தை பெற்றுக்கொள்வதும் is definitely also allowed. So இந்த where the trading happens exclusively on stocks, on shares, குறிப்பிட்ட ஷேர்ஸ் அப்படின்றத only on shares by paying அதுக்குள்ள அதுக்குள்ள காசை வந்து முழுவதாக கட்டி அந்த முதலீடு தேவையானதை முழுவதாக கட்டி நம்ம பொசிஷன் எடுக்கிறது, அதுக்கு பொசிஷன் எடுத்து நம்ம டிமேட் அக்கௌண்ட் அந்த குறிப்பிட்ட பங்கு வருது என்பதுதான் கேஷ் செக்மெண்ட் அப்படின்னு சொல்றோம். இதுக்கு இரண்டாவது செக்மெண்ட் வந்து டெரிவேட்டிவ் செக்மெண்ட்னு சொல்றோம். டெரிவேட்டிவ் செக்மெண்ட்னா ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் ட்ரேட் ஆகக்கூடிய ஒரு செக்மெண்ட். இதுல வந்து மார்ஜின் கட்டி ஒரு கான்ட்ராக்ட் லாட்டை வந்து நம்ம வாங்கக்கூடிய ஒரு சூழல் அமைகிறது. ஸோ இங்கே வந்து கான்ட்ராக்ட் லாட்டு கிடையாது. இங்கே கேஷ் செக்மெண்ட்ல வந்து லாட் சைஸ் அப்படின்றத கிடையாது. மினிமம் ட்ரேடிங் குவான்டிட்டி வந்து ஒரு ஷேர், அது எந்த குறிப்பிட்ட ஷேராக இருந்தாலும் நீங்கள் ஒரு ஷேர் அப்படின்றத வாங்கலாம். பட் எஃப்என்ஓ செக்மெண்ட்ல நீங்கள் மார்ஜினை கட்டி, அதாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை கட்டி ஒரு லாட்டாக வாங்க வேண்டும். அந்த லாட் சைஸ் வந்து இருபத்தைந்தா இருக்கலாம், ஐம்பதா இருக்கலாம், ஆயிரத்தி ஐநூறா இருக்கலாம். அந்த ஆயிரத்தி அறுநூறு பங்கு தேவையான விலைக்கோட ஒரு மார்ஜினை கட்டி நீங்கள் ஒரு பொசிஷன் எடுக்கிறது. ஸோ இதுதான் வந்து டெரிவேட்டிவ் செக்மெண்ட்ல ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்ற ப்ராடக்ட்ஸை வந்து ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு மார்க்கெட் தான் இந்த ரெண்டாவது segment called the derivative segment. மூணாவது செக்மெண்ட் ஒன்று இருக்குது, அது கரன்சி செக்மெண்ட்னு சொல்கிறோம். பட் பொதுவாக இப்போது ரீசெண்ட் டைம்ஸில் வந்து because of changes in regulation அந்த கரன்சி செக்மெண்ட்டில் நமக்கு பெரிய அளவில் இன்ட்ரெஸ்ட் வந்து மக்கள் வந்து முதலீடு செய்வது ஒரு தடையாக ரெகுலேட்டரி சேஞ்சஸ் வந்ததின் காரணமாக அந்த செக்மெண்ட்ல வந்து பெரிய அளவில் நம்ம இப்போ ஈடுபாடு, ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு வந்து ஈடுபாடு கிடையாது. ஸோ அது வந்து கரன்சி எக்ஸ்சேஞ்ச் ரேட் எப்படி பங்குகளை வாங்கி விற்கும் இதே ஸ்டைலில் வந்து நம்ம கரன்சிஸ், அதாவது U S dollar against Indian rupee, Indian rupee against you know Japanese yen, U S dollar against Japanese yen, so currencies வந்து ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மாக கரன்சி எக்ஸ்சேஞ்ச் இதுவும் அந்த ஸ்டாக் மார்க்கெட்டை சார்ந்த ஒரு செக்மெண்ட்டாக அமைகிறது. But like I said, regulatory செக்மெண்ட்னால அது வந்து தற்காலிகமாக ரெகுலேட்டரி சேஞ்சஸ் வந்ததுனால அதில் பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து ரீட்டைல் செக்மெண்ட்லேருந்து அவ்வளோ தூரம் கிடையாது. ஸோ இதுதான் இந்த மூணு செக்மெண்ட் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கேஷ் செக்மெண்ட் நம்ம ஃபிசிக்கலாக அந்த ஸ்டாக்ஸை வந்து ஹோல்ட் பண்ணி நம்ம டிமேட்டுக்கு வாங்குறது அல்லது இன்ட்ராடே பண்ண வேண்டியது. அந்த ஸ்டாக்கோட முழு விலையும் கட்டி லாட் சைஸே இல்லாமல் மினிமம் ட்ரேடபிள் குவான்டிட்டின்றது ஒரு பங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு செக்மெண்ட் தான் நம்ம கேஷ் செக்மெண்ட்னு சொல்கிறோம். F and Os or derivative segment, அது ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ், அது இரண்டாவது செக்மெண்ட். மூன்றாவது செக்மெண்ட்ன்றது கரன்சி செக்மெண்ட்.
சார், செக்மெண்ட்டை பற்றி இப்போ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார்.
ம்
இந்த மூணு செக்மெண்ட்லையும் முதலீட்டாளர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா நீங்கள் எதை குறிப்பிடுவீங்க? என்ன விஷயங்களை கவனிக்கணும்?
இல்லை, அது கவனிக்க வேண்டியதுன்றது எல்லாமே கவனிக்க வேண்டியதுதான். ஏன்னா ஒவ்வொரு செக்மெண்ட்லேயும் அதுக்குள்ளான ஸ்பெஷாலிட்டிஸ் அண்ட் ஃபேக்டர்ஸ் வந்துருக்கு. இப்போ கேஷ் செக்மெண்ட்ல நம்ம பார்க்கறதுனா ப்ரைஸ், அந்த குறிப்பிட்ட ஸ்டாக்கோடைய ப்ரைஸ் என்ன பங்குகளை நம்ம பார்க்குறோமோ அதோடைய விலை மாற்றம், அந்த விலை மாற்றம் எதனால நடக்கிறதுன்றது நமக்கு தெரிய வேண்டும். ஸோ அதுக்கு காரணியாக இருக்கக்கூடிய காலாண்டு முடிவுகள், அந்த ஒவ்வொரு நாள் நடக்கின்ற அந்த volume, number of buyers, number of sellers, அது டெலிவரபிள் குவான்டிட்டி எவ்வளோ நடக்கிறது, அதில் ப்ரைஸ், அந்த break down, open, high, low, close அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த ஃபோர் காம்பனன்ட்ஸ் ஆஃப் ப்ரைஸ், இது அனைத்தும் அந்த ஒரு குறிப்பிட்ட பங்கை குறித்து நம்ம தெரிந்து வைத்திருக்க வேண்டும். லைஃப் டைம் இல்லாத ஒரு வருட கடந்த ஒரு வருடத்துக்கான ஹை எவ்வளோ போயிருக்கு, எவ்வளோ லோ போயிருக்கு, இது அனைத்தும் தெரிந்திருக்க புறமாக நமக்கு வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் கூட நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும் அந்த ஒரு பங்கில் நம்ம முதலீடு செஞ்சு இல்லை லாபம் பெற்றுக்கொள்ளுமானால். ஸோ இதே போல டெரிவேட்டிவ்ஸுக்கு உள்ளான specialities, volume, open interest, number of contracts traded, அது எல்லாமே வேற ஒரு ஸ்டைல் ஆஃப் அனாலிசிஸ். ஸோ ஒவ்வொரு செக்மெண்ட்டுக்கும் அதுக்கு ஏற்ற அந்த differentiation and approach to trading வந்து டெஃபினட்டாக இருக்கு கார்த்தி. ஸோ கவனிக்க வேண்டியது எல்லாமே மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் வந்து நமக்கு இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
Okay sir. Sir, அடுத்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா முரளிதரன் டிஆர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, I have mutual fund which is not performing well. I need to move out of the specific A M C. Is there a way to transfer A M C to A M C instead of receiving money to my bank அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
வெல், அவர் கேட்டிருக்க கேள்வி என்ன, ஒரு குறிப்பிட்ட மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செஞ்சிருக்காரு. அந்த ஃபண்ட் ஹவுஸ் அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியோட செயல்பாடு வந்து அந்த முதலீட்டாளர்களுக்கு வந்து பிடிக்கவில்லை. ஸோ அந்த ஃபண்ட் ஹவுஸ்லேருந்து இன்னொரு ஃபண்ட் ஹவுஸுக்கு டைரெக்டாக மாற்ற முடியுமா, இல்லது என் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பேங்க் வங்கி கணக்குக்கு வந்து நான் வந்து எக்ஸிட் பண்ணி அந்த கணக்கு இங்கே வந்து அடுத்த ஒரு மியூச்சுவல் ஃபண்டுக்கு முதலீடு செய்ய வேண்டுமா அப்படின்றது கேள்வி கேட்கிறாரு. அன்பார்ச்சுனேட்லி அவருக்கு சொல்ல வேண்டிய பதில் அப்படின்றது நம்ம சொன்னோமானால் AMC to AMC நம்ம வந்து மைக்ரேட் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஏஎம்சிலேருந்து இன்னொரு ஏஎம்சிக்கு நம்ம மைக்ரேட் பண்ணும்பொழுது தற்போது இருக்கக்கூடிய ஃப்ரேம் ஒர்க்கில் அந்த ஏஎம்சிலேருந்து முற்று முற்றிலுமாக நம்ம வெளியேற வேண்டும். Which means நம்ம வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸை வந்து முற்றிலுமாக விற்றுவிட வேண்டும். So you have to exit or sell all units. அந்த ஒரு ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி முற்றிலுமாக வெளியேறி கொண்டு அந்த பணத்தை பெற்ற பிறகுதான் அடுத்த ஒரு ஏஎம்சிக்கு நம்ம அந்த தொகையை வந்து மாற்ற முடியும். Lateral transfer from A M C to A M C is not possible. எப்படி ஒரு ஒரு பங்குலேருந்து இன்னொரு பங்குக்கு வந்து நம்ம எப்படி லேட்ரல் ஷிஃப்ட் நடக்காதுல்ல. ஸோ நான் வந்து எக்ஸ்ஒய்செட் வாங்கியிருக்கேன், வச்சிருக்கிறேன், ஏபிசி பங்குக்கு நான் மாறணும் அப்படின்னா எக்ஸ்ஒய்செட் டு ஏபிசி வந்து என்னால் மாற்ற முடியாது. நான் எக்ஸ்ஒய்செட் பங்கை வந்து விற்று விற்க வேண்டும். அந்த விற்ற பணத்தை பெற்று you know then I can go back and invest into A B C shares. But லேட்ரலாக இப்படி ஷேர் டு ஷேர் பண்ண முடியாது. அதே போல் லேட்ரலாக AMC to AMC நம்ம பண்ண முடியாது. அதுக்குள்ள ஃப்ரேம் ஒர்க் அண்ட் சிஸ்டம்ஸ் நம்ம கிடையாது at this point in time. So அந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து வெளியேற வேண்டும். அதுக்கப்புறம் அந்த பணம் நம்ம வங்கி கணக்குக்குள் வந்த பிறகு நீங்கள் அடுத்த ஏஎம்சியை சூஸ் பண்ணி முதலீடு செய்யலாம்.
ஓகே சார். சார், அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இரண்டு நாளைக்கு முன்னாடி sir Siva S nine one three eight அப்படிங்கிற அக்கௌண்ட்ல இருந்து ஹூண்டாய் மோட்டர் பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. நம்ம Opening Bell அதை பத்தி ஏதாவது பேசிட்டோமா சார்? ஏன் அது ஸ்பெசிஃபிக்கா அந்த ஹூண்டாய் மோட்டர் பத்தி அவர் கேட்கிறாரு?
இல்லை, ஹுண்டாய் மோட்டரோடைய ரிசல்ட்ஸ் மீன்ஸ் அது ரீசென்ட்லி லிஸ்டட் கம்பெனி இல்லையா? இப்போ இரண்டாவது குவார்ட்டராக ரிசல்ட்ஸ் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி அது. ஆட்டோமோட்டிவ் கம்பெனிஸை பற்றி அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கலாம். பர்ஹாப்ஸ் ஆட்டோ செக்மெண்ட்ல வந்து முதலீடு முதலீட்டாளராக இருக்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்கு கூட சொல்லலாம். பட் தற்போதைய நிலைமைக்கு ஹுண்டாய் அப்படின்னா அவங்களுடைய ஸ்பெசிஃபிக் மாடல் கியா அந்த ஒரு செக்மெண்ட் வந்து மிகவும் சிறப்பாக செயல்படுகிறத நம்ம பார்க்கிறோம். நீங்க வந்து சாலை போய் வரும்பொழுது செல்லும் பொழுது if you just look around at the cars, என்ன வெஹிக்கிள்ஸ் வந்து பொதுவாக சாலைகள் செல்லு சென்று கொண்டு இருக்கிறது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கனால பெரும்பாலும் அளவு மாருதிஸ் நமக்கு தெரியும். அதே போல ஆல்மோஸ்ட் இன் ஈக்குவல் செக்மெண்ட் வேணும்னால் ஹுண்டாய் மோட்டார் கம்பெனியோட கியா இல்லை i ten, i twenty and all their Kia group of cars, அந்த செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய கார்ஸ் வந்து நிறைய வந்து அந்த ஹுண்டாய் பிராண்ட்ல வந்து definitely they're able to we are able to see on the on the on the roads. So செயல்பாடு அப்படின்றது it's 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 supposedly performing well, but அந்த ரிசல்ட்ஸ் வந்து மிகவும் எக்ஸைட்டிங் ரிசல்ட்ஸ் அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. யூனிட்ஸ் வந்து நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் சேல்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்டெடியாக இருந்தாலுமே கூட I think இன்னும் பெரிய அளவில் வளர்ச்சி இன்னும் வரக்கூடும் அப்படின்றதையும் நம்ம அதுக்குள்ள ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அந்த ஹுண்டாய் மோட்டார் கம்பெனி டெஃபினட்டாக இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். It is it is at a steady pace. அதுக்குள்ள டிமாண்ட் வந்து ஒரு ஸ்டெடி பேஸ்ல இருக்கிறது என்பது டெஃபினட்டாக உறுதியாக நம்ம சொல்ல முடியும். But I think the overall growth வந்து இன்னும் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்னும் இன்னும் ஸ்ட்ராங்காக வளர்கின்ற அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பாசிபிலிட்டி கூட ஹுண்டாயில் இருக்கு. தற்போதைய நிலைமைக்கு பெரிய அளவில் அதோடைய ரிசல்ட் வந்து குவாலிஃபை ஆகலைனாலும் அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டோ மேக்கர்ஸ் வந்து குவாலிஃபை ஆகலை இந்த ரிசல்ட் சீசன். இந்த கியூ ஃபோர் ரிசல்ட்ல நீங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய அளவுக்கு நிறைய ஆட்டோ கம்பெனிஸ் வந்திருக்காது. பட் ஆட்டோ ஆன்சிலரி கம்பெனிஸ் கொஞ்சம் கூடுதலாக வந்திருக்கிறதாக நம்ம பார்த்தோம். So maybe in given in due course of time Hyundai மோட்டருடைய performance வந்து இன்னும் ஸ்ட்ராங்கராக வர வாய்ப்புகள் டெஃபினட்டாக இருக்கிறது அப்படின்றது நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கார்த்திக்.
Sir, Ganesh Babu four eight nine zero அப்படிங்கிற ஐடியில இருந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, N S E and N S D L I P Os are inter related அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
இல்ல, டெக்னிக்கலி அது இன்டர் ரிலேட்டடுன்னு சொல்ல முடியாது. Because N S E is is an exchange platform, N S D L is a depository participant. So அப்படி இருக்கிறதுல அது N S D L, it is like C D S L and B S E. இப்போ பிஎஸ்சியோடைய டெபாசிட்ரி ரிலேட்டட் டெபாசிட்ரி பார்ட்டிசிபென்ட் வந்து சிடிஎஸ்எல், என்எஸ்சியோட ரிலேட்டட் டெபாசிட்ரி பார்ட்டிசிபென்ட் வந்து என்எஸ்டிஎல். ஒரு காலத்தில் இந்த இந்த டிஃப்ரென்சியேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. ஏன்னா பிஎஸ்சி கம்பெனிஸ், பிஎஸ்சியில் லிஸ்ட் ஆகக்கூடிய ஒரு சில கம்பெனிஸ் ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா நிறைய புரோக்கர்ஸ் வந்து அவங்களுடைய அஃபிலியேஷன் வந்து சிடிஎஸ்எல் டெபாசிட்ரி மட்டுமே வைத்திருந்த ஒரு காலகட்டம் இருந்தது. அப்புறம் என்எஸ்சி வந்த பிறகு என்எஸ்டிஎல் அப்படின்ற ஒரு depository participant for ease of transaction கொடுத்துருக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி வேணும் அப்படின்னு நினைச்சு என்எஸ்சி வந்த பிறகு என்எஸ்டிஎல் அப்படின்ற ஒரு டெபாசிட்ரி பார்ட்டிசிபென்ட் இவங்களுக்கு அட்டாச்சாக இருந்தது. So it actually made things very difficult. நீங்கள் என்எஸ்டிஎல்ல வச்சா சிடிஎஸ்எல்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, சிடிஎஸ்எல் அக்கௌண்ட் என்எஸ்டிஎல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, பிஎஸ்சி என்எஸ்சி இந்த இன்டர் எக்ஸ்சேஞ்ச் இன்டர் ஆப்பரபிலிட்டி அப்படின்றதெல்லாம் ரொம்ப கஷ்டமான இருந்த ஒரு காலகட்டம் நமக்கு இருந்தது நம்ம ஸ்டாக் புரோக்கிங் வரலாற்றில். பட் தற்போதைய நிலைமைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இன்டர் டெபாசிட்ரி டிரான்ஸ்ஃபராக இருக்கட்டும், இன்டர் ஆப்பரபிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து commonality of function is there. ஒவ்வொரு புரோக்கருமே ரெண்டுமே they will give you access to both C D S L and N S D L. உங்களோட டிபி அக்கௌண்ட் எங்கே வேணால் வச்சுக்கலாம். That is functionality. But in a certain way நீங்கள் கேட்ட ஒரு கேள்விக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. N S E and N S D L direct relationship அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. ஹவெவர் என்எஸ்சி அப்படின்றது எக்ஸ்சேஞ்ச் பிளாட்ஃபார்மை சார்ந்தது என்எஸ்டிஎல் இருந்தது அப்படின்றதையும் அது இருக்கக்கூடும் என்பதையும் is definitely a possible statement. So in a way இவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன் இருக்கிறது அப்படின்றத நம்ம சொல்லலாம். தூரத்து சொந்தம் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே சார். சார், ஏன் இப்போ இந்த கேள்வி வந்திருக்கு அப்படின்னா, ஐபிஓக்கு என்எஸ்சி வந்து செபிகிட்ட அனுமதி கேட்டிருக்காங்க, அந்த சுச்சுவேஷன்ல வந்திருக்கிற கேள்வியா சார் இது?
இல்லை, என்எஸ்சியோட பங்குகள் வந்து இப்போ கிரே மார்க்கெட்ல வந்து ட்ரேட் ஆகிட்டு தான் இருக்கு. அது ஐபிஓ வரப்போகுதுன்னு நம்ம, பட் என்எஸ்டிஎல் உடைய you know I P Os and that is also there. அவங்க வந்து அந்த ஐபிஓ வரதாக கூட இருக்கு. ஸோ மேபி அந்த ஒரு கேள்விக்காக, அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுக்காக இந்த கேள்வி வந்திருக்கலாம் கார்த்திக்.
ஓகே சார். அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, சிவனேசன் சிவபிரகாசம் டூ டபுள் ஒன் ஐடியில இருந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, சார் ஹிந்துஸ்தான் மோட்டார்ஸ் பிரைஸ் ஏறிட்டே இருக்கு, நியூ மாடல் அம்பாசிடர் கார் வரப்போகுதுன்னு ஒரு செய்தி உலவுவது உண்மையா? இந்துஸ்தான் மோட்டார் வெப்சைட்ல எந்த அறிகுறியும் இதை பத்தி இல்ல, தங்கள் விளக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
இந்துஸ்தான் மோட்டர் ஒரு காலத்துல மார்க்கெட் ஃபேவரட்டா இருந்த ஒரு கம் ஒரு கம்பெனி அது, பிர்லா குரூப் கம்பெனி அது. ஹவவர் தற்போதைய நிலைமைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அது முப்பத்தி மூணு ரூபா ஏறக்குறைய அரௌண்ட் that ரேஞ்சில் தான் இருக்கும். Thirty two thirty three rupees தான் அந்த ஷேர் ப்ரைஸ் இருக்கும். ஃபங்க்ஷனாலிட்டி அப்படின்றது பெரிய அளவில் இந்துஸ்தான் மோட்டார்ஸ் வந்து அவங்க நியூ மாடல்ஸ் ரிலீஸ் பண்ணுறதோ, இப்போ அம்பாசிடர் காருன்றது சந்தையில் சந்தையில் மட்டும் இல்லை, சாலையிலையும் கூட அந்த கார் வந்து தற்போதைய நிலைமை கிடையாது. ஸோ நியூ மாடல் வரலாம், இந்த பேச்செல்லாம் நம்ம அங்கேயும் இங்கேயும் அதுக்கு ஒரு உறுதி இல்லாத ஒரு பேச்சு அப்படின்றது நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. பட் இது வரைக்கும் எந்த விதமான ஒரு கன்ஃபர்மேஷன் எங்கேயும் அவங்களும் தரல. அதே போல் அந்த மேனுஃபேக்சரர்ஸ், அந்த டிசைனர்ஸ் எதுவுமே நமக்கு இன்னும் வெளியீடு, ஒஃபிஷியல் வெளியீடு வந்து நமக்கு வரவில்லை. எக்ஸ்சேஞ்சுக்கும் அவங்க நோட்டிஃபை பண்ணவில்லை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த எக்ஸ்பெக்டேஷன் வெறும் ஒரு பேச்சாக தான் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். முப்பத்தி மூன்று ரூபா அப்படின்ற இருக்கக்கூடிய ஒரு பங்கின் விலைக்கு நம்ம எவ்வளோ பெரிய விளக்கம் நம்ம தர வேண்டும் என்பது எனக்கு தெரியாது. பட் அந்த ஸ்டாக்கை குறித்து தற்போதைய நிலைமைக்கு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு இல்லை. என்னோட ஒப்பீனியன் தான் அவர் கேட்டிருக்காரு. அப்படி கேட்டிங்கன்னா எனக்கு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. இந்த அம்பாசிடர் கார் வருவது என்பது எக்ஸ்சேஞ்ச் நோட்டிஃபிகேஷன் பிரகாரம் எதுவுமே அவங்க கொடுக்கவில்லை என்று தான் நான் நினைக்கிறேன். அதே சமயத்தில் அவங்களோட வெப்சைட், நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க வெப்சைட்லேயும் மற்ற இடங்கள்லையும் வந்து உறுதிப்படுத்தும் வழி எந்த விதமான ஒரு செய்தியும் தற்போதைய நிலைமைக்கு கிடையாது. ஸோ இதுக்கு வந்து நோ ஒப்பீனியன் அப்படின்றத சொல்ல முடியும். ஷேர் பிரைஸ் வந்து முப்பத்தி மூணு ரூபாயில இருக்கு. பட் அது ஒரு பெரிய செயல்பாட்டின் அவுட்கமாக அந்த ஷேர் பிரைஸ் வந்து ஏற்ற இறக்கம் முப்பத்தி மூணு ரூபாயில அது அறுபத்தாறு காசு ஏறுது, ஒரு ரூபாய் ஏறுது, ரெண்டு ரூபாய் ஏறுது, இவ்வளவுதான் இருக்குமே ஒழிய அதுல பெரிய ஒரு குரோத் ஸ்டாக் அப்படின்ற இடத்துக்கு நம்ம முதலீடு செய்ய செய்ய வேண்டுமா என்பதை நீங்க யோசித்து முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்றத நான் சொல்ல விருப்பப்படுறேன்.
சார், எங்கிட்ட டைரக்டா ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு கேள்வி கேட்டார் சார். அந்த கேள்வியை உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஓகே.
என்னன்னா சார், என்கிட்ட ஒரு பாக்கெட் மணி இருக்குன்னா நான் அதை வந்து சின்ன சின்ன ஸ்டாக்ஸ், அதாவது ரெண்டு ரூபா மூணு ரூபா அஞ்சு ரூபான்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டாக்கை வாங்கலாம்னு நான் யோசிக்கிறேன், அது சரியான முடிவா அப்படின்னு கேட்கிறாரு.
ஆ
இதுக்கு என்ன பதில் சார்?
இல்லை, சி எப்பவுமே நம்ம வந்து வாழ்க்கையில We choose the best for our self. இதுதான் நம்ம ஹியூமன் சைக்காலஜி வந்து ஆப்ரேட் செய்யும்பொழுது நம்ம வந்து அந்த நமக்கு ஏற்ற பணத்துக்கு எது தரம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டோ அதுதான் நம்ம கையில் இருக்க காசுக்கும் அந்த தரத்துக்கும் பேலன்ஸ் பண்ணி நம்ம செய்யக்கூடிய ஒரு பர்ச்சேஸ். இது வாழ்க்கையில மற்ற எல்லா டிசிஷனுக்கும் இப்படிதான் நீங்க செயல்படுவீங்க. ஒரு ஒரு சட்டை எடுக்கணும் அப்படின்னு கடைக்கு போனீங்கன்னா என்கிட்ட இவ்வளோ எக்ஸ் அமௌண்ட் காசு தான் இருக்குன்னா அந்த அமௌண்ட்டுக்கு இருக்கக்கூடிய பெஸ்ட் குவாலிட்டி அது என்ன கிடைக்குதோ அதுதான் நம்ம வாங்குவோம். இது இப்படிதான் செயல்பாடு நம்ம நம்ம செயல்பாடு இருக்கும். Unlimited cash can buy the unlimited quality, இதுதான் இன்னொரு பக்கம். பட் இவர் கேட்கின்ற கேள்வி எப்படின்னா, என்கிட்ட small amount of pocket money தான் இருக்கு, இந்த ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் பாக்கெட் மணியில நான் வந்து ரெண்டு ரூபா ஷேர் வாங்கலாமான்னு கேட்குறீங்க. இப்போ இல்லை ரெண்டு ரூபா இல்லை மூணு ரூபா அப்படின்றது இதுல இதுக்கு ஒரு டெசிக்னேஷன் இருக்கு கார்த்தி. இந்த மாதிரி பங்குகளுக்கு வந்து நம்ம பெனி ஸ்டாக்ஸ்ன்னு சொல்றோம். பேரு இதுக்கு வந்து ஒரு டைட்டில் அப்படின்னு சொல்ல போனா பெனி ஸ்டாக்ஸ்ன்னு நம்ம அழைக்கிறோம். இந்த பெனி ஸ்டாக்ஸுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை இருக்கு. அது அது எதனால ஏறுது, எதனால இறங்குது, அதுக்கு ஒரு அனாலிசிஸ் வந்து முறையா நம்ம செஞ்சு பெனி ஸ்டாக்ஸ்ல வந்து முதலீடு செய்யக்கூடாது அப்படின்றதுதான் எல்லா அனலிஸ்ட்டுமே மார்க்கெட்ல இருந்தவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கவங்க, நிறைய நாள் நீண்ட நாள் சந்தையில வந்து அனுபவம் இருக்கிறவங்க எல்லாமே சொல்லுகின்ற, இன்ஃபேக்ட் செபி எக்ஸ்சேஞ்சஸ் கூட சொல்றது அதுதான், பெனி ஸ்டாக்ஸை வந்து டீல் பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு அறிவுரை தான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ நம்ம லிமிட்டெட் கேஷ் இருந்ததுன்னா நம்ம போய் உடனே பெனி ஸ்டாக்ஸ் வாங்குறதா, ஏன்னா இவ்வளோதான் என்னால் வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் பெனி ஸ்டாக்ஸை நீங்கள் தொடவே வேண்டாம், தயவு செஞ்சு அந்த அப்ரோச்சை வந்து விட்டுருங்க ஃபர்ஸ்ட். சரி, ஆல்டர்னேட்டா நீங்க என்ன சஜஸ்ட் பண்றீங்க, இதுதான் அடுத்த கேள்வியா வரும். ஸ்மால் கேஸ் அப்படின்ற இன்வெஸ்டிங் பிளாட்ஃபார்ம் வந்து டெஃபினட்டா நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். This is particularly useful for people like this. சிறு தொகை, மிகவும் சிறு தொகையை வைத்து முதலீடு செய்யும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா you can buy a combination of stocks, ஒரு கம்பைன்ட் அசெட் பூல் நீங்க வந்து ஸ்மால் கேஸ் மூலமா நீங்க முதலீடு செய்யலாம். நீங்க தயவு செஞ்சு இந்த ஸ்மால் கேஸ் அப்படின்றத கூகுள் பண்ணி பாருங்க. அதில் list of platforms, list of stocks and list of asset classes என்ன இருக்குன்னு கொஞ்சம் பாருங்க. You will get some of the best managers, fund managers வந்து உங்களுக்கு மேனேஜ் பண்ணக்கூடிய அந்த mutual fund units and investment ideas வந்து அந்த ஸ்மால் கேஸ் மூலமாக நீங்கள் முதலீடு செய்யலாம். ஸோ இங்கே வந்து நீங்கள் பென்னி ஸ்டாக் வாங்குறத விட நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் வாயிலாக நீங்கள் ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்மால் கேஸ் இன்வெஸ்டிங் அப்படின்றத தயவு செஞ்சு கூகுள் பண்ணி பாருங்க. நான் சொல்ற விளக்கம் வந்து இந்த நிகழ்ச்சியில நான் ரொம்ப நீண்ட ஒரு அதுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு செஷன் வந்து நம்ம ஒதுக்க வேண்டும் நான் நினைக்கிறேன். பட் ஸ்மால் கேஸ் இன்வெஸ்டிங் அப்படின்றது நீங்க கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா டெஃபினெட்லி நான் சொல்லியிருக்க நான் சொல்ல காரணங்களும் அந்த ability to invest with small quantity, extremely small quantities நீங்கள் வந்து அங்கே உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சேஃபாகவும் ரொம்ப தரமான அந்த முதலீடுகள் வந்து அதன் மூலமாக நீங்கள் செய்யலாம் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
ஸோ இந்த கேள்வி ஏன் கேட்டேன்னா, இது நம்ம நேயர்களுக்கும் பயன்படும் அப்படிங்கிறதுக்காக கேட்டேன்.
ஆமாம்,
நீங்க ஹோம் ஒர்க்கும் கொடுத்துருக்கீங்க, ஸ்மால் கேஸ் ஷேர்ஸ் வந்து இங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு சொல்லலாம் ஒரு நேயரோடது. அது என்ன அப்படின்னா, இவன் இனியவன் அப்படிங்கிற ஐடியில இருந்து sir, brother half year or yearly once investor meet conduct பண்ணுங்க, it will be a good opportunity to meet like minded people அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். நீங்களும் இதை பத்தி Nanayam Vikatan கிட்ட சொல்லியிருக்கீங்க சார். இந்த நேரத்துல நீங்க இதை பத்தி என்ன சொல்றீங்க?
நான் ரெடி, நீங்க ரெடியா? அவ்வளோதான் சொல்ல.
ஒரே அடி அடிச்சிட்டீங்க சார்.
இன்வெஸ்ட் அதான் ஒரே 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 பால் ஒரே சிக்ஸர் தான் புடிச்சது. ஏன்னா நான் இன்வெஸ்டர் மீட் நம்ம நடத்திட்டு இருக்கிறோம், நம்ம கிளைண்ட்ஸுக்கு வந்து அது செய்கிறோம். இது வந்து ரெகுலராக நம்ம பண்ணிட்டு இருக்கிறது, இன்னைக்குன்னு இல்லை, பல.
சார் ஐஏபி ப்ரோக்ராம் நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம், இன்வெஸ்டர் அவேர்னஸ் ப்ரோக்ராம் அப்படின்னு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம் அதே போல் நான் எங்களோட இன்வெஸ்டர்ஸு நாங்களும் ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம்.
எஸ்,
So definitely possible, it's a suggestion that we can take. இது வந்து எனக்கும் ஆசை தான் லைவாக நம்ம ஈவெண்ட்ஸ் பண்ணணுன்றது. பாசிபிளி காட் வில்லிங் இது வந்து கூடிய சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்றத நான் சொல்ல விருப்பப்படுறேன்.
கண்டிப்பா சார். நம்ம Opening Bell நேயர்களும் தனியாகவும் கூப்பிட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்லாம் யோசிச்சிருக்கோம். இன் ஃபியூச்சர்ல கண்டிப்பா அதெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல உறுதியா நம்ம சொல்லிக்கலாம் சார்.
ஆமாம், பண்ணுவோம்.
சார் அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா இது கேள்வி கிடையாது, உங்களுக்கான காம்ப்ளிமெண்ட் நிறைய வந்திருக்கு சார். நம்ம நிறைய பேர் வந்து உங்களுக்கு நிறைய நன்றிகள் தெரிவிக்கிறாங்க. அவங்க நீங்க சொல்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து கமெண்ட் மூலமா தெரிவிக்கிறாங்க. இந்த நேயர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜி சரவணன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, super sir, market going as you said, அதாவது நீங்க சொல்ற மாதிரியே சந்தை நகர்வுகள் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
ஓகே
அதை எல்லா நேயர்களுமே கவனிக்கிறோம் சார், நாங்களும் கவனிக்கிறோம். இந்த நேரத்துல உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சார். நேயர்களுக்கு இந்த Opening Bell ஷோ மூலமாக தெளிவான விளக்கத்தை சொல்லி அவங்களை அலர்ட் பண்ணி அன்றன்றைய மார்க்கெட் நிலவரங்களை விளக்கமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இந்த weekly round up show plus கேள்விகள் நிறைய அட்டன் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து இதே மாதிரி அடுத்தடுத்த வாரங்களில் பண்ணலாம் சார். நம்ம நேயர்களும் கமெண்ட் மூலமாக நிறைய கேள்விகளை பதிவு பண்ணணும் அப்படின்னு இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். லாஸ்டா இந்த கேள்வி கேட்டு நான் முடிச்சிடறேன் சார்.
ஓகே.
வரும் வாரத்துல சந்தையின் போக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல உங்களுடைய கணிப்பு என்ன சார்?
வரும் வாரம்ன்றது ரொம்ப லாங் பீரியட் கார்த்தி. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ச சந்தையின் நிலவரம் வந்து அப்படி இருக்கிறது. But I think at least first two டேஸுக்குள்ள expectation நான் சொல்லிடுறேன். இப்போ வெள்ளி வெள்ளி அன்று எஃப்ஐஐஸோட நீக்கம் வந்து எப்படி இருந்ததுன்னா, திங்கட்கிழமையிலேருந்து வியாழன் வரைக்கும் அவங்க நெட் பையராக இருந்தாங்க. ஒரு ஆறாயிரத்தி இரநூறு கோடி அப்படின்ற லெவலுக்கு வந்து மொத்தமாக அந்த நாலு நாட்கள் தொடர்ச்சியாக பையராக இருந்தாங்க. பட் வெள்ளி அன்று ஆறாயிரத்தி ஐநூறு கோடி நெட் செல்லராக மாறிட்டாங்க. ஸோ அந்த வாரம் முழுக்க அவங்க பையராக இருந்தது ஒரே நாளில் நெட் செல்லராக மாறி இருக்காங்க. So this is the first thing. This is இது வந்து ஒரு செட் ஆஃப் ட்ரெண்ட் மாதிரி எனக்கு தெரியுது. இவங்க வந்து லாபத்தை பெற்று வெளியேறாங்களா அப்படின்றது. ஸோ அது வந்து நம்ம கேர்ஃபுல்லாக will impact market move வரும் வாரத்தில் வந்து டெஃபினட்டாக அது ஒரு இம்பேக்ட் வந்து இருக்கும். அவங்களுடைய பேட்டர்ன் எப்படி இருக்க போகுது அப்படின்றத ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இரண்டாவது வந்து ட்ரம்ப்புக்கு வந்து அங்கே டேரிஃபுக்கு அவருடைய ட்ரேட் கோர்ட் வந்து அந்த டேரிஃபுக்கு தடை விதித்தாலும் அப்பீல்ஸ் கோர்ட் வந்து அந்த டேரிஃப் ஓகே அப்படின்னு சொல்லி அந்த அப்பீல்ஸ் கோர்ட் வந்து ரூல் ஆயிருக்கு. ஸோ இப்போ டேரிஃப் கண்டினியூ ஆகுது. திடீரென்று நேற்று அந்த ஒரு கோர்ட் மூலமாக அவருக்கு ஒரு வெற்றி கிடைச்சதன் பிரகாரம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ ஸ்டீல் அண்ட் அலூமினியமுக்கு வந்து அந்த இருபத்தைந்து சதவீதம் டாரிஃப் இருக்கிறத நான் ரெட்டிப்பாக மாற்ற போகிறேன், அதை ஐம்பது சதவீதமாக நான் ஏற்ற போகிறேன் அப்படின்னாரு. இப்போ இதோடைய அவுட்கம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம மார்க்கெட்டுக்கு ஒரு இம்பேக்ட். மூன்றாவது இம்பேக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது சைனாவுடைய நட நடைபெற்று கொண்டு வருகிற அந்த பேச்சுவார்த்தை வந்து சுமூகமாக சுமூகமாக நடக்கவில்லை, சைனா வந்து அவங்களுடைய வார்த்தைகளை வந்து கீப் அப் பண்ணல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருக்கு. ஸோ இதோட அர்த்தம் என்னன்றது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, சொல்கிற அவருக்கும் புரியாதுன்னு தான் எனக்கு தோணுது. பட் அது வந்து it's a dangerous statement. So இதோடைய அவுட்கம் வந்து எப்படி இருக்கும், இதுக்கு புதுசாக டேரிஃப் ஏதோ வரப்போதா இல்லை பழையபடி டேரிஃப் ரிவைஸ் ஆக போதா, இது எதுவுமே நமக்கு ஸ்டில் அவுட் ஆஃப் ஒரு ஹேண்டில் இல்லாமல் போயிட்டு இருக்கிறது அப்படின்றத நான் கூற விரும்புகிறேன். ஸோ ரிசல்ட்டோடைய சீசன் வந்து ஏறக்குறைய நமக்கு ஒரு எயிட்டி ஃபைவ் நைன்டி பர்சன்ட் வந்து கம்பெனிஸ் ரிசல்ட்ஸ் டிக்ளேர் பண்ணியிருக்கு. அது இந்த ரிசல்ட் சீசன் ஆரம்பிக்கும் போதே நீங்கள் கேட்டீங்க கார்த்தி, இது எப்படி இருக்கும் அப்படின்னு, ரொம்ப சிறப்பு இல்லாமல் தான் இருக்கும் அப்படின்னு நம்ம அன்றைக்கே பேசியிருந்தோம். அதே போல தான் இந்த ரிசல்ட்டும் கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் ஓவராலாக பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்குது. ஸோ இனிமேல் ரிசல்ட்டை பற்றி ஒரு பெரிய அளவில் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி அந்த சீசன் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு விட்டது. அது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் போனால் இனிமேல் எஃப்ஐஐயோட நீக்கம், சந்தையோடைய ability to digest external factors and information and வருங்கால அடிப்படை வருங்கால எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும், இதன் அடிப்படையில் தான் சந்தை நீக்கங்கள் இருக்கும். ஸோ திங்கள் செவ்வாய் அப்படின்ற ஓரிரு நாட்களுக்கு நம்மளோட எதிர்பார்ப்பு என்ன, இருபத்தி நான்காயிரத்தி அறுநூறு அப்படின்ற ஒரு சப்போர்ட் லெவலும் இருபத்தி ஐந்தாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அப்படின்ற இருக்கக்கூடிய அந்த ரெசிஸ்டன்ஸ், இந்த பேண்ட்வித்துக்குள் சந்தை இருக்கும், ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ்ல இருக்கும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிவிக்கப்படுத்துகிறோம். ஸோ இந்த லெவலை தாண்டி விட்டால்தான் அடுத்த ஒரு பெரிய அளவில் நம்ம அலர்ட் ஆக வேண்டும் அப்படின்றத நான் தெரிவிக்கப்படுத்த விரும்புகிறேன். இருபத்தைந்தாயிரத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளிகள் twenty five thousand sixty two இந்த லெவல் தாண்டும் பட்சத்தில் சரி, அது சந்தை வந்து மேல் நோக்கி செல்லும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பாக நம்ம வைத்துக் கொள்ளலாம். அதே சமயத்தில் இருபத்தி நான்காயிரத்தி அறுநூறு புள்ளிகள் டெஸ்ட் பண்ணி அதை விட லோவராக சந்தை செல்லுமானால் then we have to be alerted for a very sharp down side move. அது வரைக்குமே இது ரேஞ்ச் பவுண்டாக தான் இருக்குது. கடந்த ஒரு வாரம் இந்த ரேஞ்சில் தான் இருந்திருக்கு. ஸோ திங்கள் அன்றும் இனிஷியலாக வந்து இந்த ரேஞ்ச் வந்து நம்ம ஓவரால் வீக்லி ரேஞ்சாக இதை எடுத்துக்கொண்டு I think we start June மாதத்துடைய வர்த்தகம் வந்து இந்த ஒரு ப்ராட் ரேஞ்சை வைத்து நம்ம துவங்க இருக்கிறோம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை வைத்துக் கொள்ள முடியும் கார்த்திக்.
சூப்பர் சார், டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். மண்டே Opening Bell ஷோல சந்திப்போம் sir. Thank you so much.
Thank you thank you Karthik.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.